ஒரு குதிரை வண்டியில் தேங்காய்களை ஏற்றிக்கொண்டு வேகமாக வந்து கொண்டிருந்தார் குதிரை வண்டிக்காரர் ஒருவர். அப்போது பாதை ஒன்று வந்தது. அங்கே ஒரு சிறுவன் நின்று கொண்டிருந்தான். அப்போது வண்டிக்காரன், தம்பி, இந்தச் சாலையால் போனால் ஊர் வருமா? என்று கேட்டார். வருமே என்றான் சிறுவன். போய்ச் சேர எவ்வளவு நேரம் ஆகும்? என்றார் வண்டிக்காரன். அதற்கு சிறுவன், மெதுவாகச் சென்றால் 10 நிமிடத்தில் போய்விடலாம். வேகமாகச் சென்றால் அரை மணி நேரமாகும் என்றான். சிறுவன் சொன்ன பதிலை கேட்டு குதிரை வண்டிக்காரனுக்கு கோபம். என்ன கிண்டலா? வேகமாகச் சென்றால் எப்படி நேரம் அதிகமாகும்? என்று கேட்டார். போய்த்தான் பாருங்களேன் என்று சிறுவன் சொன்னதும் அவன் கோபமாக வண்டியை வேகமாக விரட்டி சென்றான். சிறிது தூரம் போனதுமே சாலை முழுவதும் கற்கள் கொட்டி இருந்தது. வண்டி தடுமாறி கவிழ்ந்தது. தேங்காய்கள் சிதறின. வண்டியை நிமிர்த்தி கீழே சிதறிய தேங்காய்களை பொறுக்கி எடுத்து போடுவதற்கு அரை மணி நேரத்திற்கும் மேலாகிவிட்டது. வண்டிக்காரனுக்கு சிறுவன் சொன்ன வார்த்தைகளின் அர்த்தம் புரிந்தது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.